அனைவருக்கும் வணக்கம். muthu வந்து எனக்கு அமைஞ்சது வந்து இது ஒரு இறைவன் அருள் தான். ஏன்னா nattamai படம் பார்க்க வந்தார் ரஜினி சார். என்னை கட்டி பிடிச்சி டைட்டாக கட்டி பிடிச்சி, அப்பா இப்படி ஒரு படம் நம்ம பண்ணணும் சார் அப்படின்னு சொன்னார். அதுதான் முத்துவாக இருக்கும்னு எனக்கு அப்போ தெரியாது. அதுக்கப்புறம் பாட்ஷா ரிலீஸ் ஆச்சு. அப்போது வந்து எனக்கு ப்ரீமியர் கூப்பிட்டுருந்தார். அதில் பார்த்துட்டு நான் அவர்கிட்ட ஓப்பனாக பேசினேன் அந்த படத்தை பற்றி. அப்படி அமைஞ்ச ஒரு படம். நிறைய ஆர்டிஸ்ட்டுங்க. இதெல்லாம் மேய்க்கிறதுக்கு என் கூட தேனப்பன்னு ஒரு மேனேஜர் அன்றைக்கி என் கூட மேனேஜராக இருந்தார். அப்புறம் வந்து அசோசியேட்டாக வந்து ரமேஷ் கண்ணா இருந்தார். இவங்கெல்லாம் வந்து எனக்கு ஒரு பக்கபலமாக இருந்தாங்க அந்த அவ்வளோ பெரிய படங்க வந்து கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு. அது இவ்வளோ பெரிய ஹிட்டானதுன்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னோடய படங்கள் நிறைய படங்கள் ஹிட் ஆகிருக்கு. அதில் 20 இப்போ அப்பப்போ கூப்பிட்றாங்க, வில்லன்னு 18வது வருஷம், இது 20வது வருஷம். அன்றைக்கி ஒரு நாள் வந்து கமல் சார் ஃபோன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஃபோனில் பேசியிருந்தார். என்னென்னா தசாவதாரம் முடிஞ்சு 12 வருஷம் ஆச்சு. நான் நினச்சி பார்க்குறேன், அவ்வளோ ஷாக்கிங்காக இருக்குது. எவ்வளோ பெரிய பிரச்சனை, எவ்வளோ பிரச்சனைகள் வந்தது, எப்படி தான் சமாளிச்சுமா, அதெல்லாம் எனக்கு இப்போ ஞாபகம் வந்து அதனால தான் உங்கள்கிட்ட பேசுகிறேன்னு சொன்னார். ஸோ இப்படி ஒவ்வொரு படங்களும் ஹிட்டான படங்கள்லாம் இப்போ கொண்டாடுறது வந்து ஒரு பழக்கமாயிடுச்சு. அது வந்து அந்த படைப்பாளிகளுக்கும் அதில் அந்த தயாரிப்பாளர்களுக்கும் அந்த நடிகர்களுக்கும் எல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயம். ஸோ சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு நிறைய இருந்தாலும் இதுவும் ஒரு எக்ஸ்ட்ரா சந்தோஷம். இப்போ உங்களுக்கும் வந்து ஒரு ஒரு இது ஒரு எக்ஸ்ட்ரா கவரேஜ் இல்லையா, அந்த மாதிரி.